Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
வணக்கம். சேலத்தில் நடைபெறக்கூடிய மூன்றாவது மிகச் சிறப்பான பிரம்மாண்டமான குபேர ரகசிய வகுப்புல நடக்கக்கூடிய விஷயங்களை நிறைய சிறப்பு அம்சங்கள் நம்ம கொடுக்குறோம். அதில் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஒவ்வொரு பதிவுகளாக கொடுத்துட்டு வர்றோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிச்சன், அதாவது சமையல் அறையில் உள்ள சூட்சமங்கள் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். சமையல் அறையில் எந்த மாதிரியான செயல்பாடுகள் வச்சா பொருளாதாரம் இன்க்ரிமெண்ட் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, எப்போவுமே வத்தாமல் இருக்கக்கூடிய அமைப்புல அன்னபூரணியின் அருளாசி எப்படி இருக்கும், சமையல் அறையை எப்படி வச்சுக்கணும், எப்படி நம்ம பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் சமையல் இருக்கக்கூடிய அதாவது பட்டை, கிராம்பு இது மாதிரியான விஷயங்களை எப்படி நீங்கள் பயன்படுத்தணுங்கிறத முதற்கொண்டும் இந்த சமையல் அறை குறிப்பு அப்படிங்கிற விஷயம் இந்த வகுப்பில் மிகச் சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களையுமே பொருளாதாரம் மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய அம்சங்க. அப்போது அதனால தான் நம்ம இந்த வகுப்பினுடைய சிறப்பே வந்து குபேர ரகசியம்னு வச்சுருக்கோம். அப்போது சமையல் அறையை நீங்கள் எந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கணும், சமையலறையை எப்படி நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருப்பீங்க, குழந்தைங்க இருப்பாங்க. உங்களுக்கு ஃபேவரபுளான ஜாதகம் யார், யாருக்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சாவியை எடுத்து கொடுத்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும், யாரை பார்த்துட்டு போனால் சிறப்பாக இருக்கும், யாரை கூட்டிகிட்டு போனால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு யோகமா, யாரை கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறத இந்த ஜாதக ரீதியாக நாங்கள் அனலைஸ் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இந்த அந்த வகுப்பில் கலந்துக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அப்போ இது மட்டும் கிடையாதுங்க, வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன கலர் பெயிண்ட் அடிக்கணும்னு இருக்குதுங்க. அதாவது அந்யுனியம் பெருக, கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் விலகி அந்யுனியம் பெருகிறதுக்கு அவங்களுடைய பெட்ரூம் கலர் என்ன அடிக்கணும், குழந்தைகள் படிப்பு மேம்பட என்ன கலர் அடிக்கணும், இது மாதிரியான விஷயங்கள். வெளிநாடு போகிறதுக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு எந்த மாதிரியான பெயிண்ட் அடிக்கணும், வேலையே இல்லாமல் இருக்காங்க, வேலை கிடைக்கிறதுக்கு என்ன ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதும் இந்த பெயிண்ட் ரீதியான வீட்டு குறிப்புகளில் மிக அற்புதமான சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆமாம், நம்ம அதிகமாக இருக்கக்கூடிய இடம், பெண்கள் இருக்கக்கூடிய இடமே அந்த வீடு அப்படின்ற ஒரு விஷயம் தான் அவங்களுக்கு ஒரு கோயிலாக இருக்கு இல்லையா? அதை மிகச்சிறப்பாக ஜாதக ரீதியாக மாற்றும் போது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி ஆரம்பிக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது அப்படின்றதான். இது மட்டும் இல்லை, உங்களுடைய பூஜை அறைகளில் எந்த மாதிரியான பூஜை வழிபாடுகள் செய்யணும், எந்த சாமி ஃபோட்டோ வைக்கணும், எந்த சாமி ஃபோட்டோ வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு டேமேஜாக இருக்கா, இல்லை உடஞ்சிருக்கா, பின்னமாக இருக்காங்கிறத கூட கண்டிப்பாக நம்மளால் இந்த கிளாஸில் சொல்ல முடியும் அப்படின்றதான். ஸோ அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், ஹேண்டில் பண்ணணும், சாமி குத்தம் இல்லாமல் அதை எப்படி அப்புறப்படுத்தணும் அப்படின்றதுலேருந்து A to Z வரைக்கும் காலையிலிருந்து மாலை வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குபேர ரகசிய வகுப்பில் நிறைய விஷயங்கள் அரிய பொக்கிஷம் கிடைக்கும் அப்படின்றது தாங்க. எந்த விதமான மாற்றம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பொதுவிதமான செயல்பாடுகள் கிடையாது. இந்த வகுப்பின் சிறப்பு அம்சமே அவங்க உங்க ஜாதக ரீதியாக மட்டும்தான் கொடுக்குறோம். இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வரும் பாருங்களேன், ஜாதகம் இல்லாதவங்க என்ன பண்றது? வருமா இல்லையா? நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணக்கூடிய நேரத்துல நாங்க பிரசன்ன ஜாதகம் எடுத்துடுவோம். பிரசன்ன ஜாதகம் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வரவழைத்து அதன் ரீதியாக எடுக்கக்கூடிய ஜாதகம். பிறப்பு ஜாதகத்தை விட இந்த ஜாதகம் மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது தான். இந்த ஜாதகத்தை வச்சு நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணும், போகக்கூடாது, எந்த மாதிரியான ஃபோன்பே ஜிபே பயன்படுத்தணும், அதே மாதிரி எந்த கலர் ட்ரெஸ் பண்ணணும், உங்களுடைய பூஜை அறை எப்படி இருக்கணும், உங்களுடைய வீட்டின் அறிகுறிகள், பெயிண்ட் அடிக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு எது பாசிபிளாக இருக்கும், இது மாதிரி A to Z வரைக்கும் நம்ம இந்த வகுப்பில் கொடுக்குறோம் அப்படின்றதான் சிறப்பு அம்சங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையாகவே கொடுக்குறாங்க. நம்ம டீம் ஒர்க்காக பண்ணுறோம், ஒருத்தர் மட்டும் நம்ம கிடையாது. இதில் வகுப்பு ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா குமார் சார் தான் எடுக்கிறாங்க. இதில் இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம் என்ன சிறப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தனி நபர் ஜாதகத்துக்கு இங்கே பலன் சொல்கிறாங்க. எல்லாருடைய ஜாதகத்துக்கும் இங்கே நம்ம பலன் சொல்லி தீர்வும் நம்ம கொடுக்குறோம் இந்த வகுப்பில். அதே மாதிரி 2200 மதிப்புள்ள பொருட்கள், குபேரன் மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய வாசம் செய்யக்கூடிய பொருட்களும் நம்ம கொடுக்குறோம். இந்த வகுப்பில் மிகப்பெரிய அளவிலான நிறைய விஷயங்கள் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது தாங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கக்கூடிய நபர்கள் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் உங்கள் சந்தேகத்தை தீர்த்துக்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வகுப்பில் கலந்துக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக முன்பதிவு அவசியங்க. அப்போ தான் நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜாதகத்தை முன்கூட்டியே வாங்கி நம்ம அனலைஸ் பண்ணி தான் நம்ம எடுக்கிறோம். நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அப்போ உங்கள் ஜாதகம் வேணும் இல்லைங்களா? அப்போ முன்னாடியே நீங்கள் உங்கள் ஜாதகம் கொடுத்தா தான் நாங்கள் அதுக்குண்டான ஒரு ரெமெடி பண்ண முடியும் அப்படின்றதா. நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 7708720893. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.